ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சங்கீதா. இது Rakshana kitchen. இன்றைக்கி வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பொன்மொழி சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். கனவு காணுங்கள், திட்டமிடுங்கள், செயற்படுங்கள். ஸோ இது சொன்னது யாருன்னா டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னுடைய பசங்களுக்கு நான் லஞ்சுக்கு என்ன கொடுத்து அனுப்ப போகிறேன் அப்படின்னா, ரொம்பவே ஈஸியான எல்லாரும் செய்யக்கூடியது தான். தேங்காய் சாதம் தான் செஞ்சு கொடுத்து அனுப்ப போகிறேன். ஸோ இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது எப்படி செய்யலான்றத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். தேங்காய் சாதம் செய்ய தேவையான பொருள்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், கடுகு வந்து 1/4 டீஸ்பூன், வரமிளகாய் வந்து ஒரு 3 மிளகாய் வந்து எடுத்திருக்கேன், 3-4, கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, தேங்காய் வந்து இது மாதிரி நான் துருவி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கணும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் நம்ம இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இதை வந்து 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரியட்டும். கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி வந்து நம்ம வறுத்துக்கலாம். ஸோ இது கூடவே வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணுறேன் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இது மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா இது மாதிரி வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்க, இல்லைன்னா இது எல்லாமே கருகிடும்.
ஸோ கடைசியாக வந்து நம்ம இந்த துருவி வச்சுருக்க தேங்காயை இதில் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் செவந்து வரணும். சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள். ஸோ நல்லா இது மாதிரி வந்து நான் வதக்கி விட்டுக்கிறேன். தேங்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து வெறும் வயிற்றுல கூட நம்ம சாப்பிடலாம். காலையில் தூங்கி எழுந்திரிச்சதுமே நம்ம வந்து ஒரு துண்டு தேங்காயை வந்து சாப்பிட்லாம். இது அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க, வயிறு எரிச்சல் இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்பவே நல்லது. ஸோ அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வடித்த சாதத்தை வந்து இதில் கொட்டிக்கிறேன். சாதத்தை போட்டுட்டு நம்ம இது மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே ஒன்றோடு ஒன்று இந்த சாதத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நம்ம இது மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இது மாதிரி வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். ரொம்ப சிம்பிள் தான். 10 நிமிஷத்துலேயே இது செஞ்சிடலாம். ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட இது. நீங்கள் இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நல்லா பாருங்கள். இது மாதிரி வந்து நான் நல்லா வந்து கிளறிட்டேன். சாதத்தை வந்து நல்லா உதிரியாக வடிச்சிக்கணும். சாதம் குழஞ்சிடுச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சாதத்தை வந்து இது மாதிரி நல்லா உதிரியாக வடித்து கிளறுங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டுன்னு. இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோடய பசங்களுக்கு நான் இதை தான் இன்றைக்கி லஞ்சுக்கு கொடுத்து அனுப்ப போகிறேன். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கும் இது மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் செஞ்சு கொடுங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. டைமிங்கும் ரொம்ப கம்மி தான். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.